வணக்கம் நண்பர்களே, இந்த புனிதமான தருணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இங்கே இருப்பது ஒரு தற்செயலான விஷயம் அல்ல, அது தேவனுடைய திட்டம். இப்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஆழமான மூச்சை இழுத்து விடுங்கள். உங்கள் இருதயத்தை திறந்து தேவ பிரசன்னத்தை அனுபவியுங்கள். இன்று அவர் உங்களிடம் பேச விரும்புகிறார். கடவுள் எப்போதும் நல்லவராகவே இருக்கிறார். ஆமாம், அமைதி இல்லாத வேளைகளிலும் கலக்கம் நிறைந்த சூழ்நிலையிலும் உங்கள் இதயம் உடைந்திருந்தாலும் கூட அவர் இன்னும் நல்லவர்தான். வாழ்க்கையில் சில தருணங்களில் நாம் இருளால் சூழப்பட்ட பள்ளத்தாக்குகளை கடக்கிறோம், துக்கத்தில் அழுகிறோம். அப்போது நாம் எண்ணுகிறோம், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாரா? இன்று இந்த உண்மையை கேளுங்கள். அவர் உங்களை அறிவார், அவர் உங்களை காண்பார், அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுடன் நடக்கிறார். அந்த கடினமான தருணங்கள் அவை முடிவுகள் இல்லை, அவை தேவனுடைய வடிவமைப்புகள். அவர் உங்களை தனது மனதோடு ஒத்திசைக்கிறார், உங்களை உருவாக்குகிறார், தாங்குகிறார், நெருங்குகிறார். அவர் ஒருபோதும் தவறு செய்வதில்லை, அவர் ஒருபோதும் விலகுவதில்லை, அவர் ஒருபோதும் உங்களை விட்டுவிடுவதில்லை. Sankeedham 34:18. நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். இன்று உங்கள் உள்ளம் சுமையாக இருந்தால் இந்த செய்தியை நினைவில் வையுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் மிகுந்த அன்புக்கு உரியவர்கள். அவர் உங்களுடன் இருக்கிறார்.